அவன் என் தம்பி, நான் என்னுடைய உச்சத்தை விட்டுவிட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டுவிட்டு, வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏண்டா இந்த மாதிரி பேச்சு அலைகிற? என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை.
Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். கடந்த சில நாட்களாகவே Seeman அவர்கள் விஜயை ரொம்பவே கடுமையாக விமர்சிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். அதே வகையில தான் நேற்று கோவையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில தமிழக வெற்றி கழகம் ஒரு தற்குறி அப்படின்னு விமர்சிச்சிருக்காரு. மேலும் நீங்க கெரியரோட உச்சத்துல இருந்து விட்டு வந்தேன்னு சொல்றீங்களே, உங்களை யாருங்க முதல்ல விட்டு வர சொன்னா? என்னோட சகோதரர் அஜித்குமார் அவர்களோ இல்ல ரஜினிகாந்த் அவர்களோ அவங்களோட புகழை வந்து வியாபாரமா பயன்படுத்திக்கல அப்படின்னு விமர்சிச்சிருக்காரு. மேலும் சினிமாவை போலவே அரசியலுக்கும் விஜய்க்கு ஒரு இயக்குனர் தேவைப்படுறாரு, என்னெல்லாம் எழுதி கொடுக்கணும் அப்படிங்கிறத சரியா அவங்க எழுதி கொடுக்குறாங்க. எம்ஜிஆர் அவர்கள் 1.5 மணி நேரம் அப்படின்னா கூட ஒரு மனப்பாடமா பேசக்கூடியவர். அதே போலதான் விஜயகாந்த் அவர்கள் வந்து மக்களுக்கு புரியுற வகையில மக்களோட மொழியில பேசக்கூடியவர். முதலமைச்சர் MK Stalin உம் துண்டு சீட்டை தான் பார்த்து பேசுவாரு. அதே மாதிரிதான் எடப்பாடி பழனிசாமியும் விஜய் அவர்களும் ஒரு முழு நீள பக்கத்தை வச்சுதான் பேசுவாங்க. இதே மாதிரி அவங்களால மழையில பேச முடியாது, ஏன்னா அந்த ஷீட்டு தான் நனைஞ்சிருமே. ஆனா நான் வந்து மக்களுக்கு புரியுற வகையில மனசுல இருக்கிறத பேசுவேன், நீங்களே நல்லா ஜட்ஜ் பண்ணிக்கோங்க. படிச்சு எக்ஸாம் எழுதுற ஒருத்தன் வேணுமா இல்ல பார்த்து எக்ஸாம் எழுதுற ஒருத்தன் வேணுமா அப்படின்னு. மேலும் பெரியார் அவர்கள் கடைசி வரலும் தமிழை படிக்காதீங்க அப்படின்னு விமர்சிச்சுட்டு வந்தாரு. தமிழை படிச்சா பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. ஆனா அதே பெரியார் அவர்கள் தான் கடைசி வரலும் தமிழை மட்டுமே பேசி பிச்சை தான் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பேசின Seeman அவர்கள் நேற்று கோவையிலேயே கோவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிக்கும் வேட்பாளர் அறிவிச்சாரு. அதாவது கோவை தெற்குல பேரறிவாளன் அப்படின்றவரும், கவுண்டம்பாளையத்துல கலாமணி ஜெகநாதன் அவர்களும், சிங்காநல்லூர்ல நேருவும், வால்பாறையில உமாதேவியும், மேட்டுப்பாளையத்துல கோபாலகிருஷ்ணனும், தொண்டாமுத்தூர்ல ரஜிபூர் நிஷாவும் போட்டியிடுவாங்க அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காரு. தேர்தலுக்கு இன்னும் 6 மாச காலமே உள்ள நிலையில Seeman அவர்கள் தனித்து போட்டியிடுவாரு அப்படின்னு ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு. இப்போ தேர்தல் களம் சூடு பிடிச்சிட்டு இருக்கிற நேரத்துல மற்ற கூட்டணி எதுவுமே செட் ஆகாத நேரத்துல Seeman அவர்கள் தொடர்ந்து தன்னுடைய வேட்பாளரை அறிவிச்சிட்டே இருக்கிறது அவர் தேர்தலுக்கு எந்த அளவுல தயாராகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தெரிய வருது.
பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் பாசிஸ்ட், தமிழ் தமிழ்னு ஏன் சாகுறீங்க? தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா? தமிழ் படிச்சா பிச்சை எடு கூட லாய்க்கப்படாது. தமிழ்ல என்ன இருக்கு? தமிழ் சனிய, அதை விட்டு ஒளிங்க சொன்னது யார்? நீ போற்றுகிற உங்கள் பெரியர். தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட லாய்க்கப்படாதுன்னு சொன்னது அவர்தான். ஆனால் கடைசி வரை தமிழே எழுதி தமிழே பேசி பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார் என்பதை நீ மறந்து விடக்கூடாது. அவங்க சாதிச்சுட்டாங்கடா. எதுல சாதிச்சுட்டாங்க? சாதி ஒழிப்பு இல்ல, சமூக நீதி இல்ல, பெண்ணிய விடுதலை இல்ல. எதுல சாதிச்சாங்கன்னு நினைக்கிற? உன் மொழியை அழிப்பதில் சாதிச்சிட்டாங்க, முடிச்சிட்டான். இப்ப தமிழ்னு பேசினா நீ வேற்றுக்கிரக ஒரு வாசி போல உன்னை பார்ப்பான். யார் அவன்? தமிழ நம்மடா. இப்ப அண்ணனை பாக்குறான்ல அவன், ஐயா செப்பரேட்டிஸ்ட், பாசிஸ்ட், தமிழ் நேஷனலிஸ்ட். நான் ஒரு லிஸ்ட் வச்சிருக்கேன் உங்களை எல்லாம். நான் 6 மாசம் தானடா, நான் 6 மாசம் தானே.
உங்க லிஸ்டை விட என் லிஸ்ட் பெரிய லிஸ்ட். எப்படி மொழியிலிருந்து வெளியேற்றி இப்படி வெளியேற்றினான். நீ என்ன பண்ணிட்ட? ஓ தமிழ், ஒரு இடத்துல ஆங்கிலம் படி, ஆங்கிலம் அறிவு அப்படிங்கும்போது நீ என்ன கேட்டிருக்கணும்? அடுத்தவன் மொழி எனக்கு எப்படி அறிவாகும் நீ கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் கேட்கல? பலாயிரக்கணக்கான உயிர் சொற்கள், கலை சொற்கள், வேர் சொற்களை ஆங்கிலத்திற்கு பிச்சை போட்ட மொழி உன் தாய்மொழி என்பதை நீ ஏன் அறியல? நம்ம பிள்ளைகள்லாம் பேசுறாங்களாடா, நான் சொல்லும்போது சிரிச்சேடா. பேர்ட் அப்படின்னா பறவை அப்படின்னு சொல்லில்ல, இது எந்த மொழி சொல்? பேர்டுங்கிறது என்ன? பேர்டுன்னா தமிழ்ல பேடு, பேடு, குயில் பேடுன்னு பாடுறாங்களாடா, குயில் பேடு. நீயோ மூன்றாம் பிறையில எங்க அப்பா இளையராஜா இசையில பேடு, நீயோ குயில் பேடு அப்படின்னா என்ன? பேடுனா பறவைன்னு அர்த்தம், பெண் பறவைன்னு அர்த்தம், பெண்ணுன்னு அர்த்தம். உனக்கு புரியுதா? பல சொற்கள். அவன் சடன்கிறான், உன்னுடைய உடன் அவனுடைய சடன், உன்னுடைய பேச்சு அவனுடைய ஸ்பீச்சு, உன்னுடைய பஞ்சு அவனுடைய ஸ்பாஞ்சு. ஒரு எஸ் மட்டும் போட்டுக்கிறான்டா அவன். உன்னுடைய தாக்கு ஏர்போர்ட் அட்டாக்கு. அடுத்தவன் மொழி எனக்கு எப்படி அறிவாகும்னு நீ ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? ஆங்கிலம் படிச்சவன்லாம் அறிவாளியாடா? ஆங்கிலம் படிச்சவன்டா அயோக்கியத்தனம் பண்ணி பூரா நிறைய கொள்ளை அடிக்கிறான் இங்கிலீஷ்ல பேசி. ஏடா டேய், இந்த நாட்டுல இங்கிலீஷ் இடியட்ஸ் தான்டா அதிகமா இருக்கான். இங்கிலீஷ் பேசினா இன்டெலிஜென்ட் உனக்கு யாரா சொன்னது? வெள்ளைக்கார நாட்டுல பள்ளிக்கூடம் போகாதவங்க கூட நல்லா இங்கிலீஷ் பேசுவான்டா, அவன் தாய்மொழிடா. பைத்தியக்காரா பைத்தியக்காரா. டேய் உணர்ந்து தெளி, முதல்ல தெளி. அதை சொன்னாம்பார், அங்க நீ ஏமாந்த. எத்தனை நாடுகள் ஆங்கிலம் தாய்மொழியா இருக்கு? ஐரோப்பிய நாட்டுல எந்த நாட்டிலாவது இங்கிலீஷ் இருக்கா? பிரான்ஸ்ல போய் நீ இங்கிலீஷ் பேசிடுவியா? நீ உன்னை மதிப்பான்னு நினைக்கிறியா? பைத்தியக்காரா பைத்தியக்காரா. ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்கும். அப்புறம் எதுக்கடா 1.5 கோடி பேர் இங்கே வந்து பிச்சை எடுக்கிறேன்? பைத்தியம். ஏண்டா இது? பாரு, நுட்பமா பாரு. உன்னை ஒன்னொன்னா வெளியேற்றிட்டு வந்தானா இந்த இந்தியன் திராவிடன் கடைசி அங்கே பண்றான் பாரு. மெதுவா வந்து வரலாற்றிலிருந்து வெளியேற்றி, மொழியிலிருந்து வெளியேற்றி, வழிபாட்டிலிருந்து வெளியேற்றிட்டான். சாமி கும்பிடாத, கடவுளை நம்புகிறோம் காட்டு மிராண்டி, கடவுளை வழிபடும் முட்டாப்பைய கொட்டாப்பைய, நேரம் இங்க வா, கோயிலிருந்து வெளியில வா, வெளியில வா, வெளியில வா, எங்க வா, என் புதகுலிய கும்பிடு. ஏய் சிரிக்காதரா. நேரம் அங்கிருந்து கூட்டிட்டு போய் கருணாநிதி சமாதி, அண்ணா சமாதி, ஐயா ராமசாமி ஐயா சமாதி, ஜெயலலிதா சமாதியில விழுந்து கும்பிடுறான்டா, காவடி தூக்குறான்டா, பால் காவடி எடுக்கிறான்டா, மொட்டை அடிக்கிறான்டா, பைத்தியக்காரப்பல. நீ வாடா இங்க மெரினா கடற்கரைக்கு வாடா. அந்த கோபத்துல சொல்றேன், ஒரு நாள் பேத்து எடுக்கிறேன்னு சொல்லிக்க, ஒரு நாள் அதான் பேத்து எடுக்கிறேன். இப்ப விளங்கணும். டேய், உன் அண்ணனை விட்டா உனக்கு அக்கறை யாருன்னு சொல்ல மாட்டான்டா, சொல்ல மாட்டான். ரொம்ப ஆபத்தானவங்க வாராங்கடா, ரொம்ப ஆபத்தானவங்க வாராங்க. நீ உன்னை உணர்ந்துக்கணும்டா. TVK TVK டிவிகேன்னு வாரா. டேய், நீ என்ன சொல்லணும்? நாங்கள் டிவிக்கு வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம். நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டு மக்களின் தல விதியை மாற்ற வந்த கூட்டம். நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம். நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல, கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை காட்டணும். என்ன மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்திலிருந்து பேசுறவங்கடா. டேய் ஏண்டா ஏன்னா ஏன்னா என்ன என்ன பைத்தியக்காரா பைத்தியக்காரா. என்னை வந்து இந்த கோபத்தை குறைக்க கூடாதா? எல்லாம் சரியா இருக்கு, இந்த சினத்தை குறைச்ச கூடாத. சினத்தை குறைச்சா சினிமாவிலே இருந்திருப்பானடா, நான் ஏன்டா இங்க வரணும்? அவன் என் தம்பி. நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு, டே வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏன்டா இந்த மாதிரி பேச்சு அலையிற? சேவை செய்ய வந்தா சேவை செய். நான் அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோடு வரும். யாரும் வான்னு உன்னை கூப்பிடலையே, எதுக்கு வர்ற, எதுக்கு வர்ற? என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை.
டேய், மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்துலடா, இந்த நிலத்துல டேய் உனக்கு சொல்றேன், ஐயா எம்ஜிஆர் நடிகர்னு நினைக்காத, 1.5 மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்புல. ஐயா விஜயகாந்த பாத்துக்க, மனசுல இருந்து பேசுவாப்புல, மக்களின் மொழியிலே பேசுவாரு. ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீற்றா, என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீற்றா.